பல வருடமாக கஷ்டங்களுக்கு மட்டுமே அடைக்கலம் கொடுத்து வரும் மகர ராசி அன்பர்களுக்கு ஏழரை சனி எப்பொழுது முடியும்? ஏழரை சனி முடிந்த பிறகாவது எங்களது வாழ்க்கை நல்லபடியாக அமையுமா என்பதே மகர ராசிக்காரர்களின் கேள்வியாக உள்ளது. அதற்கான விடையை காண்போம். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, கடந்த இரண்டாயிரத்தி பதினேழிலிருந்து ஏழரை சனி தொடங்கிவிட்டது. அதற்கு முன்பு கஷ்டப்பட்டாலும் ஏழரை சனி தொடங்கியதிலிருந்து கஷ்டம் மட்டுமே வாழ்க்கையாக இருந்து வருகிறது உங்களது வாழ்க்கையில். இரண்டாயிரத்தி பதினேழில் தொடங்கிய ஏழரை சனியானது வரும் இருபத்தி ஒன்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நடக்கும் சனி பெயர்ச்சியோடு உங்களுக்கு ஏழரை சனி முழுமையாக முடியப் போகிறது. இப்பொழுது நடந்து கொண்டிருக்கும் பாதசனியும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் முழுமையாக முடியப் போகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தா அதுவரை நாங்கள் கஷ்டத்தை தான் அனுபவிக்க வேண்டுமா என நீங்கள் நினைப்பது புரிகிறது. இரண்டாயிரத்தி இருபது டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜென்ம சனியை கடந்து விட்டீர்கள். இன்னும் சில மாதங்கள் தான் எளிதில் கடந்து விடலாம். கவலை வேண்டாம் மகர ராசி அன்பர்களே. ஏழரை சனி முடியப் போகிற இந்த சில மாதங்களை கடக்க சில விஷயங்களை நீங்கள் ஃபாலோ செய்தாலே போதும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் யாருக்கும் வாக்கு கொடுக்க வேண்டாம். இதை செய்து தருகிறேன், இதை முடித்து விடுகிறேன் என்று வாக்கு கொடுப்பதாலேயே நீங்கள் நிறைய பிரச்சனைகளில் மாட்டியிருப்பீர்கள். மேலும் இந்த காலகட்டத்தில் அதிக கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலையும் ஏற்படும். ஆனால் அதை தவிர்த்து விடுவது நல்லது. மற்றும் குடும்பத்தில் வாக்குவாதம் செய்வதையும் இந்த காலகட்டத்தில் தவிர்த்துவிட்டால் இனி வரும் சில மாதங்களை எளிதில் நீங்கள் கடந்து விடலாம். மேலும் இந்த காலகட்டத்தில் ஐந்தாம் இடத்தில் உள்ள குரு பகவான் உங்களுக்கு சனியின் தாக்கத்திலிருந்து பாதுகாப்பு தரப்போகிறார். குருவின் ஆசியினால் இந்த கஷ்ட காலத்திலும் உங்களுக்கு வேலை சார்ந்த விஷயத்திலும் தொழில் சார்ந்த விஷயத்திலும் புதிய முயற்சிகளையும் வெற்றியும் கிடைக்கப் போகிறது மகர ராசி என்பர்களே. இந்த காலகட்டத்தில் புதிய தொழில் மற்றும் புதிய வேலை மற்றும் ப்ரமோஷன் போன்றவை சிறப்பாக அமையப் போகிறது. மேலும் ஐந்து ஆறு வருடங்களாக இருந்த சுபகாரிய தடைகளும் விலகப் போகிறது இந்த காலகட்டத்தில். குறிப்பாக நீண்ட காலமாக இருந்த திருமண தடை நீங்கி திருமணம் நடைபெறும் காலகட்டமாகவே மகர ராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டம் அமையப் போகிறது. மேலும் வெளிநாட்டு வேலைக்கு முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு அதற்கான யோகமும் சிறப்பாகவே அமையப் போகிறது. குறிப்பாக மாணவர்களுக்கும் குருவின் பார்வை சிறப்பாகவே அமையப் போகிறது. அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, ஏழரை சனியின் தாக்கம் இருந்தாலும் சில விஷயங்களை நீங்கள் பின்தொடர்ந்தாலே இனி வரும் காலகட்டம் சிறப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் அமையப் போகிறது. இருபத்தி ஒன்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு பிறகு கிரக பயிற்சியும் கிரக நிலையும் சிறப்பாக அமைவதால் இனி வரும் வருடம் உங்களுக்கான வருடமாகவே மகர ராசி என்பவர்களுக்கு அமையப் போகிறது. நீங்கள் பட்ட கஷ்டத்திற்கு இனி வரும் காலகட்டம் மகிழ்ச்சியாகவும் நிம்மதியாகவும் இருக்கப் போகிறது. நன்றி.